வணக்கம். இன்றைய நமது ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஸ்ரீ ரமண மகரிஷியோட ஞான பெருங்கடல்ல இருந்து சில முக்கியமான முத்துக்களை எடுக்க போறோம்.
ஆமா.
உங்ககிட்ட இருந்து கிடைச்ச Bites of Wisdom from Sri Ramana மகர்ஷின்னு ஒரு புத்தகம், அதுல இருந்து சில பகுதிகளை ஆதாரமா வச்சுதான் இந்த உரையாடல்.
சரி.
சுவாமி சதாசிவானந்தாவோட வர்ணனையோட புகழ்பெற்ற டாக்ஸ் வித் ஸ்ரீ ரமண மகரிஷி நூல்ல இருந்து தொகுக்கப்பட்டிருக்குது.
ஆமா, இந்த பகுதிகள் பார்க்க சின்னதா இருந்தாலும் மகரிஷியோட போதனைகளோட முழு சாராம்சத்தையே நமக்கு காட்டிடுதுன்னு சொல்லலாம்.
அப்படியா?
அந்த பெரிய புத்தகம் நூத்துக்கணக்கான உரையாடல்கள் கொண்டது. அதோட முக்கிய கருத்துக்களை இந்த பகுதிகள் ஒரு கண்ணாடி ஆட்டமா பிரதிபலிக்குதுன்னு சொல்லலாம்.
ஓஹோ.
அதனால இதை ஆழமா பார்க்கறது மூலமா மகரிஷியோட ஒட்டுமொத்த தத்துவத்தை பத்தியும் அதுல இருக்கிற நடைமுறை வழிகாட்டுதலையும் நம்மால ஓரளவு நல்லா புரிஞ்சுக்க முடியும்.
அப்போ நம்ம நோக்கம் இந்த பகுதிகள்ல மறைஞ்சிருக்கிற ஞானத் துளிகளையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில பின்பற்றக்கூடிய வழிகாட்டுதலையும் நல்லா அலசி உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வைய கொடுக்கறது தான்.
கரெக்ட்.
சரி, அப்போ மகரிஷியோட போதனைகளோட மையத்தை நோக்கி போலாமா?
ம்.
முதல்ல ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி. கடவுள் நம்பிக்கை அப்புறம் சரணாகதி. டாக் ஃபார்ட்டி த்ரீல ஒரு பக்தர் கேக்குறாரே, தன்னோட உலக வாழ்க்கை கஷ்டங்களை சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணியும் திருப்தி இல்லைன்னு சொல்றார்.
ஆமா. ம் அதுக்கு மகரிஷியோட பதில் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஆனா அர்த்தம் ரொம்ப ஆழம்.
என்ன சொல்றார்?
கடவுளை நம்புங்கள், அவ்வளவுதான்.
ஓ,
இது வந்து ஏதோ குருட்டு நம்பிக்கை இல்ல. இதே விஷயத்த டாக் த்ரீ செவன்டி செவன்ல வேற மாதிரி சொல்றார்.
எப்படி?
எதிர்காலத்துக்காக பொருள் சேமிக்கணுமான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. அதுக்கு மகரிஷி கடவுள் எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படின்றாரு.
ஆஹா.
இது எதை காட்டுது? முழுமையான கேள்வியே கேட்காத சரணாகதி, அது எவ்வளவு அவசியம்னு காட்டுது.
சரி.
வர்ணனையாளர் கூட சொல்றார் பாருங்க, மகரிஷியே அருணாச்சலத்தை வழிபட்டார், மத்தவங்கள கீதை படிக்க சொன்னார்.
ஆமா.
இதுக்கெல்லாம் காரணம் மனச கடவுள் மேல நிறுத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு வழி. கடவுளை வெறும் ஒரு கான்செப்டா பார்க்காம அவரை நெருங்கி அவரை பத்தி தெரிஞ்சு அனுபவத்துல உணர்றப்பதான் உண்மையான நம்பிக்கை, அதாவது சரணாகதி வரும்.
சரி, இந்த சரணாகதி நிலைய அடையிறது பெரிய சவால் தான். அதுக்கு என்ன வழிகள்? ஜபம், பக்தி இதெல்லாம் உதவுமா?
டாக் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஒரு கேள்வி வருதே.
ஆமா.
புனித நாமங்களை ஜபம் செய்யறது மூலமா அத்வைதத்தை, அந்த இரண்டற்ற மெய்ஞான நிலையை அடைய முடியுமான்னு கேக்குறாங்க.
அதுக்கு மகரிஷி உடனே சொல்ற பதில் ஆம். அதோட நிறுத்தல, ஒரு முக்கியமான கேள்வி கேக்குறார்.
என்ன கேள்வி?
உங்களுக்கு ஜபம் பண்ண சொன்னாங்களா, இல்ல அதோட முக்கியத்துவத்தை விவாதிக்க சொன்னாங்களா ஓ, செய்யறதுதான் முக்கியம்னு சொல்றாரு.
அப்படின்னு. அதேதான், அனுபவம் தான் முக்கியம். வர்ணனையில கூட முருகனார் மாதிரி மகரிஷியோட நெருக்கமான சீடர்கள் சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு.
ம்.
மகரிஷி பொதுவா சிவ சிவன்னு ரொம்ப எளிமையான நாம ஜபத்தை தான் பரிந்துரைச்சார்னு சொல்றாங்க.
சரி.
அந்த வர்ணனை இன்னும் என்ன சொல்லுதுன்னா, நாம ஜபம் மூலமா கடவுளோட தெய்வீக சுவையை நீங்க அறிய முடியும், நீங்களே சுவைச்சு பாருங்க அப்படின்னு ஒரு உற்சாகம் கொடுக்குது.
ஆஹா.
டாக் தேர்ட்டி ஒன்ல இன்னும் தெளிவா சொல்றாரு. மானசீக ஜபம், அதாவது மனசுக்குள்ள நாமத்தை உச்சரிக்கிறது தியானத்துக்கு ஒரு பெரிய உதவிங்கிறார்.
ஓ, அப்போ ஜபமும் தியானமும் ஒண்ணுக்கொன்னு உதவுமா?
நிச்சயமா.
அந்த ஜபம் வந்து வழிபாட்டோட உண்மையான நோக்கத்தையே புரிய வைக்குங்கிறார். அதாவது நாம யார வழிபடுறோமோ அந்த பரம்பொருள்லயே நம்மள நாம முழுசா இழந்து அதுலயே கரைஞ்சு போறது.
ரொம்ப அழகா இருக்கு.
புத்தகத்துல பக்கம் அறுபத்தி ஒரு மேற்கோள் இருக்கு. அன்பும் பக்தியும் தான் சம்சார கடலை கடக்கிறதுக்கு பாலம் அப்படின்னு. இது வெறும் சடங்கு இல்ல, இதயத்தோட ஆழமான ஏக்கம், ஒரு தொடர்பு.
சரணாகதி, பக்தி, ஜபம் இதெல்லாம் மனச ஒருமுகப்படுத்த உதவும்னு புரியுது. ஆனா இந்த ஆன்மீக பாதையில சாதனை அல்லது பயிற்சிங்கிறதோட பங்கு என்ன?
டாக் முன்னூத்தி எழுபத்தி ஏழுல ஒரு அன்பர் கேக்குறாரே,
ஆமா, ஆந்திரா அன்பர்.
மனுஷன் இயல்புலேயே தெய்வீகமானவன்னா அவனுக்கு ஏன் இவ்வளவு துக்கம் வருத்தம் எல்லாம் வருதுன்னு கேக்குறார். இது ஒரு அடிப்படையான கேள்வி இல்ல?
மிக மிக முக்கியமான கேள்வி. அதுக்கு மகரிஷி ரொம்ப அருமையா விளக்குறார்.
என்ன சொல்றார்?
தெய்வீகம்ங்கிறது நம்மளோட உண்மையான இயல்பு, அதாவது ஸ்வரூபம்.
சரி,
ஆனா நாம அனுபவிக்கிற வருத்தங்கள் எல்லாம் பிரகிருதியோடது அப்படின்றார்.
பிரகிருதின்னா?
நம்ம உடல் மனம் சார்ந்த இந்த வெளி உலகத்தோட இயல்பு. நம்மளோட உண்மையான தெய்வீக இயல்பை உணர்றது மூலமா தான் இந்த பிரகிருதி சார்ந்த வருத்தங்களை ஜெயிக்க முடியும்.
ஓ, அதுக்கு என்ன தேவை? அதுக்கு பயிற்சி, அதாவது சாதனை தேவைன்னு சொல்றார் மகரிஷி. என்ன பயிற்சின்னு கேட்டதுக்கு தெளிவா தியானம்னு சொல்றார்.
தியானம்.
அந்த தியானத்துல மனச நிலைநிறுத்துறதுக்கு சத்சங்கம், அதாவது ஞானிகளோட துணை, அப்புறம் பிரார்த்தனைகள், இதெல்லாம் ரொம்ப உதவியா இருக்கும்னு சொல்றார்.
சரி சரி.
இதே கருத்தை டாக் டூ ஃபார்ட்டி ஒன்ல வேற கோணத்துல பாக்குறார். அங்க என்ன சொல்றாருன்னா, துயரங்கிறது அடிப்படையில ஒரு தேவையில்லாத எண்ணம் தான்.
ம் ம்.
ஆனா நம்ம மனசு பலவீனமா இருக்கிறதால அந்த எண்ணத்தை நம்மால எதிர்த்து நிக்க முடியல.
ஓஹோ.
கடவுள் வழிபாடு, தியானம், இது மூலமா மனசுக்கு அந்த வலிமையை கொண்டு வர முடியும்னு வழிகாட்டுறார்.
தியானம்னு சொன்ன உடனேயே நிறைய பேருக்கு வர்ற முதல் தடை, மனசு அளவாயுதே, ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குதே. இதுக்கு மகரிஷி ஏதாவது சொல்றாரா?
நிச்சயமா, இது எல்லாரும் கேட்கிற கேள்விதானே. டாக் டாக் டுவெண்ட்டி நைன்ல இதை நேரடியாவே சொல்றார்.
என்ன சொல்றாரு?
மனம் அலபாயிறது அதோட இயல்புதான், அதை பார்த்து பயந்துட வேண்டாம். நீண்ட விடாப்பிடியான பயிற்சி மூலமா மட்டும்தான் மனம் கட்டுப்பட்டு அமைதியாகி நிலைக்கும்னு சொல்றார். இது உடனே நடக்காது, பொறுமையும் முயற்சியும் வேணும்னு சொல்றார்.
புரியுது.
டாக் டூ டூ த்ரீல இன்னும் சில நுணுக்கங்கள் சொல்றார். மூச்சு கட்டுப்பாடு, அதாவது பிராணாயாமம், அது வந்து மனசை அப்போதைக்கு அமைதிப்படுத்தும். ஆனா அது மட்டும் பத்தாது.
ஓ,
உண்மையான நிலையான அமைதிக்கு தியானம் தான் அவசியம். அதுலயும் ஞானிகளோட சேர்க்கை, சத்சங்கம் ரொம்ப முக்கியம்.
சத்சங்கம் ஏன் அவ்வளவு முக்கியம்?
அவங்களோட சக்தி வாய்ந்த பிரசன்ஸ், அவங்களோட அதிர்வலைகள் நம்ம மனச தானாவே உள்நோக்கி இழுத்து இதயத்துல நிலைக்க வைக்கும்னு சொல்றார்.
சாதனைய திரும்ப திரும்ப வலியுறுத்துறார். டாக் தேர்ட்டீன்ல சொல்ற மாதிரி, நம்மள மெய்ஞானத்தை உணர விடாம தடுக்கிறது நம்மளோட பழைய மனப்பழக்கங்கள், அதாவது வாசனைகள்.
சொல்லுங்க. வாசனைகள்னா அடிக்கடி வருதே, அது கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. வாசனைகள்னா நம்ம ஆழமான மனசுல பதிஞ்சு போன பழைய எண்ணங்கள், நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், நமக்கு பிடிச்சது பிடிக்காதது, இதோட பதிவுகள்.
ஓஹோ.
இதுங்க தான் நமக்கு தெரியாமையே நம்மள திரும்ப திரும்ப ஒரே மாதிரி யோசிக்க வைக்குது, செயல்பட வைக்குது. இதுங்க தான் மெய்ஞானத்தை உணர்றதுக்கு பெரிய தடையா இருக்கு.
சரி, இந்த தடைகளை தாண்டறதுக்கு
அதுக்கு உதவியா இருக்கிறது தான் சாஸ்திரங்களும் குருமார்களோட ஞானிகளோட போதனைகளும்னு மகர்ஷி சொல்றார். அதனால நம்ம முயற்சி, நம்ம சாதனைங்கிறது இந்த பழைய வாசனைகளை கடந்து போறதுக்கு தான்.
நம்ம முயற்சி ஒரு பக்கம், ஆனா இந்த ஆன்மீக பயணத்துல அருள் அல்லது இறைவனோட கருணை, கிரேஸ், அதோட பங்கு என்ன? நாம முயற்சி செஞ்சா போதுமா, இல்ல அருளும் வேணுமா? அதை எப்படி பெறது? டாக் டபுள் ஒன் சிக்ஸ்ல இத பத்தி இருக்கா?
மிக முக்கியமான கேள்வி கேட்டீங்க. மகரிஷியோட போதனைகள்ல அருளுக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு.
அப்படியா?
நம்ம கர்ம வினைகளோட பிடியிலிருந்து விடுபடுறதுக்கு கடவுளோட அருள் கண்டிப்பா தேவைன்னு சொல்றாரு. அந்த அருளை பெறறதுக்கு நாம இறைவனை மனசார பிரார்த்தனை பண்ணி வழிபட்டு தியானிக்கணும்னு வழிகாட்டுறாரு.
சரி.
டாக் நூத்தி தொண்ணூத்தி எட்டுல குருவோட அருளை பத்தி கேட்கும்போது இன்னும் ஆழமா போறாரு. குரு வேற, ஆத்மா வேற இல்ல. ஈஸ்வரனும் குருவும் நம்ம ஆத்மாவும் அடிப்படையில ஒண்ணுதான்னு சொல்றாரு.
ஓ.
அருள் எப்படி வெளிப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, எப்போ நமக்கு இந்த உலக விஷயங்கள் மேல ஒரு திருப்தி இல்லாம போய் நிலையான மெய்ப்பொருளை தெரிஞ்சுக்கணுங்கிற உண்மையான ஏக்கம் நம்ம உள்ளுக்குள்ள வருதோ, அப்பவே இறைவனோட அருள் நம்ம மேல வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
டாக் டுவெண்ட்டி செவன்ல ஒரு ஆச்சரியமான உண்மை சொல்றாரு.
என்னது?
அருளுங்கிறது எப்பவுமே இருக்கு, அது நம்மள சுத்தி தான் இருக்கு. நாம தான் அதை ஏத்துக்க தயாரா இருக்கணும். அதாவது தடை நம்மகிட்ட தான், அருள்கிட்ட இல்ல.
ஆஹா, இது ரொம்ப முக்கியம்.
இன்னும் சுவாரஸ்யமா டாக் டுவெண்ட்டி நைன்ல ஒருத்தர் கடவுளை எப்படி நினைக்கிறதுன்னு கேக்குறார். மகரிஷி சிரிச்சுக்கிட்டே சொல்றாராம்.
என்ன சொல்றார்?
கடவுளை பத்தின எண்ணம் உங்களுக்கு வர்றதே தெய்வீக அருள் தான். அவர் இயல்பாவே அருள் வடிவானவர். கடவுளோட அருளால தான் நீங்க கடவுளை நினைக்கிறீங்க அப்படின்னு.
அடையப்பா, நாம செய்யற முயற்சியே அருளோட வெளிப்பாடுன்னு சொல்றார்.
ஆமா, அப்படி எடுத்துக்கலாம்.
இது ரொம்ப ஆழமான பார்வை. நம்ம முயற்சி, இறைவனோட அருள் ரெண்டும் தேவை. சரி, இந்த பக்தி, ஜபம், தியானம், சரணாகதி, அருள் இதெல்லாம் நம்மளை எதை நோக்கி கூட்டிட்டு போகுது? அந்த கடைசி இலக்கு ஆத்ம ஞானம் அல்லது செல்ஃப் ரியலைசேஷன், அத பத்தி மகரிஷி என்ன சொல்றார்?
எல்லாம் போய் சேர்ற இடம் அதுதான். டாக் த்ரீ செவன்டி செவன்ல பார்த்த மாதிரி நமக்குள்ள இயல்பாவே இருக்கிற அந்த தெய்வீக தன்மையை உணர்றது தான் இலக்கு.
ம்.
டாக் ஒன் நைன்டி எயிட்ல நம்ம பார்வை உள்நோக்கி திரும்பி அந்த மெய்ப்பொருளை உணரும்போது இந்த முழு உலகமுமே அந்த பரம்பொருளா தான் தெரியும்னு சொல்றார்.
உலகமே பரம்பொருளா?
ஆமா, இதுதான் மாயைன்னு சொல்றது உண்மையா மாறுற நிலை. அதாவது இந்த தோற்றங்களுக்கு பின்னால இருக்கிற ஒரே மெய்ப்பொருளை பார்க்கறது.
சரி.
டாக் எயிட்டி சிக்ஸ்ல இயேசு கிறிஸ்துவோட சிலுவை ஏற்றதுக்கு மகரிஷி ஒரு அற்புதமான விளக்கம் கொடுக்கிறார்.
என்ன விளக்கம்?
கிறிஸ்துங்கிறது நம்ம அகங்காரம், சிலுவைங்கிறது நம்ம உடல்.
ஈகோ. ம்.
இந்த அகங்காரம்ங்கிற நான் சிலுவையா இருக்கிற உடம்புல அறையப்பட்டு அது முழுசா அழியும் போது அங்க மிஞ்சி நிக்கிறது பரம்பொருள், அதாவது கடவுள்.
ஆஹா.
இந்த மகிமையான அழியாத மீதி இருப்புதான் உயிர்த்தெழுதல், ரெசரக்ஷன்னு சொல்றாரு. அதோட கிறிஸ்து உணர்வும் ஆத்ம ஞானமும் ஒண்ணுதான் அப்படின்னும்.
ம்.
மிக எளிமையான ஆனா ஆழமான உண்மை, விண்ணரசு உங்களுக்குள்ளேயே இருக்கு. இத பக்குவப்பட்ட மனசுதான் புரிஞ்சுக்கும்னு சொல்றாரு. இது மதங்களை கடந்த ஒரு உலகளாவிய ஆன்மீக உண்மை.
நீங்க அகங்காரம் அழியிறத பத்தி சொன்னீங்க. புத்தகத்துல ஒரு பகுதியில தன்னைத்தானே கொல்வதை நிறுத்துங்கள், ஸ்டாப் கில்லிங் your செல்ஃப்னு ஒரு தலைப்பு இருக்கு. இது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கே, இதன் பொருள் என்ன?
ஆமா, தலைப்பு கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஆனா அதோட உள்ளர்த்தம் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் கொசுக்களை கொல்றது சரியான்னு மகரிஷி கிட்ட கேக்குறார்.
அதுக்கு
அதுக்கு மகரிஷி திருப்பி கேக்குறார், எல்லோருமே ஒரு விதத்துல தற்கொலை செஞ்சுக்கிறவங்க தானே அப்படின்னு. அவர் என்ன சொல்ல வர்றார்னா, நம்மளோட உண்மையான நித்தியமான ஆனந்தமயமான இயல்பு நிலை ஸ்வரூபம் ஒண்ணு இருக்கு.
சொல்லுங்க.
ஆனா இந்த அறியாமை நிறைஞ்ச நான் இந்த உடம்பு இந்த மனசுன்னு நினைக்கிற வாழ்க்கையால அந்த உண்மை நிலை மறைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இது அந்த நித்தியமான ஆதி மெய்ப்பொருளை கொல்ற மாதிரி இல்லையா? இது உண்மையான தற்கொலை இல்லையான்னு கேக்குறார்.
ஓ, புரியுது. நம்ம உண்மையான நிலைய அறியாம வாழ்றதே தற்கொலை மாதிரிங்கிறாரு.
கரெக்டு. நம்ம உண்மையான மெய்நிலையை அறியாம இந்த மாயையான தற்காலிகமான வாழ்க்கையில மூழ்கி இதையே உண்மைன்னு நம்பி வாழ்றது நம்ம அழியாத ஆத்மாவையே கொல்றதுக்கு சமம். அதனால அந்த அறியாமையிலிருந்து விடுபட்டு நம்ம உண்மையான சொரூபத்தை உணர்ந்து அதுல நிலைச்சு நிக்கிறது தான் நம்ம முக்கியமான கடமைங்கிறார். தன்னைத்தானே கொல்வதை நிறுத்துங்கள்னா இந்த அறியாமை வாழ்க்கையை நிறுத்துங்கன்னு அர்த்தம்.
அப்போ இந்த ஆத்ம ஞானம், இந்த மெய்நிலை உணருதல்ங்கிறது ஒரு நாள் திடீர்னு கிடைச்சிடுமா, இல்ல அத அடையறதுக்கு நம்ம தொடர்ச்சியான முயற்சி ரொம்ப அவசியமா?
மகரிஷியோட போதனைகள் முழுசுமே நடைமுறை சாதனைக்கு, அதாவது முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி தான் இருக்கு. டாக் டுவெண்ட்டி ஃபைவ்ல மேற்கோள் காட்டுற மாதிரி.
சொல்லுங்க.
உணர்தல்ங்கிறது நடந்தா கூட அதை மனசுல நிலைக்கிறதுக்கு நேரம் எடுக்கும். பழைய மனப்பழக்கங்கள், அதாவது வாசனைகள் முழுசா அழியிற வரைக்கும் அந்த உணர்தல் நிலையானதா இருக்காது.
ஓ.
அதனால அதை நிலைநிறுத்துறதுக்கு மேலும் முயற்சி அவசியம்னு சொல்றாரு. முயற்சி ரொம்ப முக்கியம். அதே நேரம் குருவோட பங்கையும் அவர் மறுக்கல.
குரு வழிகாட்டியா சக்தி வாய்ந்த துணையா இருக்காரு.
சரி.
ஆனா கடைசியில உங்க முயற்சி இன்றியமையாதது. வேற யாரும் உங்களுக்காக உங்க உண்மை இயல்பை பார்க்க முடியாது, நீங்கள தான் அதை காணணும்னு அழுத்தம் திருத்தமா சொல்றாரு.
புரியுது.
ஆர்த்தர் ஆஸ்போர்ன் போன்றவங்க சுட்டி காட்டுற மாதிரி மகரிஷியோட பாதைங்கிறது எல்லாம் தானா நடக்கும்னு சும்மா காத்திருக்கிறது இல்ல. அது தீவிரமான விடாமுயற்சியோட செய்ய வேண்டிய உள்நோக்கிய பயணம்.
முயற்சி அவசியம்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நிறைய பேர் கேக்குற கேள்வி, கடவுளை எப்படி பாக்குறது, எங்க பாக்குறது, இதுதான். டாக் டூ ஃபார்ட்டி ஃபோர்ல இதுக்கு பதில் இருக்கா?
மிக தெளிவான நேரடியான பதில் இருக்கு. எங்க பாக்குறது?
எங்க?
உள்ளே.
உள்ளையா?
ஆமா. எப்படி பாக்குறது? மனம் வெளியில இருக்கிற உலகப் பொருட்கள்ல இருந்து திரும்பி உள்நோக்கி போனா கடவுள் அங்க உள் உணர்வா ஆத்மாவா வெளிப்படுவார்.
ஓஹோ.
அவரை வெளியில இருக்கிற பொருட்கள்ல தேட முடியாது. அவர் உள்ளே அனுபவமா உணரப்படணும். நம்ம மனசுல இருக்கிற அழுக்குகள், தேவையில்லாத எண்ணங்கள்லாம் நீங்கி மனசு தூய்மையாகும்போது அந்த தூய்மையான உள் உணர்வே கடவுளா உணரப்படுதுன்னு சொல்றாரு.
அப்போ வெளியில இருக்கிற சாமியெல்லாம்
வெளியில நாம பாக்குற இறைவடிவங்கள் கூட அந்த உள் உணர்வை நோக்கிய பயணத்துக்கு உதவுற கருவிகள் தானே தவிர அதுவே முடிவில்ல. உண்மையான தரிசனம் உள்ளே நடக்கணும்.
சரி சரி.
இங்கதான் மறுபடியும் ஞானிகளோட சகவாசம், சத்சங்கம் முக்கியத்துவம் பெறுது. டாக் டூ டுவெண்ட்டி த்ரீல விளக்குற மாதிரி அவங்களோட பிரசன்ஸ், அவங்களோட சக்தி நம்ம மனசை இயல்பாவே வெளி விஷயங்கள்ல இருந்து விடுவிச்சு உள்நோக்கி இழுத்துட்டு போய் அந்த உள் உணர்வுல நிலைக்க வைக்குது.
உள்நோக்கி திரும்புறதுக்கும் தியானத்துக்கும் மனசோட நிலை ரொம்ப முக்கியம்னு தெரியுது. மனசு வலிமையா தூய்மையா இருக்கணும்னு சொல்றீங்களா? டாக்ஸ் தொண்ணூத்தி ஒண்ணுல இது பத்தி இருக்க.
ஆமா, மனவலிமை பத்தி மகரிஷி அங்க பேசுறார். மனவலிமைனா என்ன? அது வந்து கவனச்சிதறல் இல்லாம ஒரே ஒரு எண்ணத்துல, அது கடவுளா இருக்கலாம், ஆத்ம விசாரமா இருக்கலாம், குருவோட உபதேசமா இருக்கலாம், அதுல முழுசா கவனம் செலுத்துற திறமைங்கிறார்.
இது எப்படி வரும்?
இது வெறும் விருப்பத்தால வராது, தொடர்ச்சியான பயிற்சியால மட்டும்தான் அடைய முடியும். அப்புறம் மனசோட வெவ்வேறு நிலைகளை பத்தியும் பேசுறார்.
என்னென்ன நிலைகள்?
சாத்விக மனம்னா அமைதியும் தெளிவும் நிறைஞ்ச, எண்ணங்கள் குறைஞ்ச அல்லது இல்லாத நிலை. ராஜச மனம்னா ஆசைகளால, எண்ணங்களால, செயல்பாடுகளால அலைக்கழிக்கப்படுற நிலை. தமோகுண மனம்னா மந்தமும் அறியாமையும் நிறைஞ்ச நிலை.
ம்.
பயிற்சி மூலமா சாத்வீக நிலையை நாம அடையும் போது அந்த தூய்மையான மனம் பிரபஞ்ச உயிர் சக்தியில, லைஃப் கரண்ட் அல்லது பிராணன், இயல்பா கரைஞ்சிடும்னு சொல்றார்.
ஓ.
இது வெறும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையோ அமைதியோ மட்டும் இல்ல, அது ஒரு தெளிவான பிரசன்ஸ், ஒரு உயிர்ப்புள்ள சக்தி வெளிப்பாடுங்கிறார்.
இது முக்கியமா படுது.
ஆமா, இது இப்பெல்லாம் சில பேர் மேலோட்டமா சொல்ற எதுக்கும் அலட்டிக்காம சும்மா இரு, ஜஸ்ட் பீங்கிறதுல இருந்து இது ரொம்ப வேற. மகரிஷியோட பார்வையில உண்மையான இருத்தலுங்கிறது வெறுமனே செயலற்று இருக்கிறது இல்ல, அது அந்த பரம்பொருளோட ஞானத்துல விழிப்போட, வலிமையோட, தூய்மையோட நிலைச்சு வாழ்றது. அதுக்கு மன வலிமையும் தூய்மையும் ரொம்ப அவசியம்.
இதுவரைக்கும் நாம பேசின சரணாகதி, பக்தி, தியானம், அருள், ஞானம் எல்லாமே உயர்ந்த நிலைகள். ஆனா அன்றாட வாழ்க்கையில நாம உடனடியா பின்பற்றக்கூடிய நடைமுறை ஆலோசனைகள் ஏதாவது இந்த பகுதிகள்ல இருக்கா?
நிச்சயமா இருக்கு. மகரிஷியோட போதனைகள் எப்போதுமே ரொம்ப பிராக்டிக்கலானது. டாக் டூல மனத்தெளிவை காப்பாத்திக்கிறதுக்கு உணவு முறை ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
உணவு முறையா?
ஆமா, நம்ம சாப்பிடுற சாப்பாட்டோட அளவு மிதமா இருக்கணும், தரம் சாத்விகமா இருக்கணும், அது எரிச்சல் ஊட்டாத வகையில இருக்கணும்னு சொல்றார். குறிப்பா காரம் ஜாஸ்தி இருக்கிற மிளகாய், அதிக உப்பு, மனசை கிளர்ச்சி அடைய வைக்கிற வெங்காயம், பூண்டு, அப்புறம் மது, இதையெல்லாம் தவிர்க்க சொல்றார்.
ஏன்?
இதெல்லாம் மனசோட அமைதியை கெடுத்து ராஜச குணத்தை தூண்டும். அதே மாதிரி மலச்சிக்கலை உண்டாக்குற, அதிக தூக்கத்தை தர்ற, இல்ல கிளர்ச்சியை தூண்டுற உணவுகளையும் தவிர்க்கணுங்கிறார்.
இது உடல் ரீதியான ஒழுக்கம். மன ரீதியா?
மனதளவுல என்ன செய்யணும்னா, ஒரே ஒரு விஷயத்துல, அது கடவுளோட பேரா இருக்கலாம், மந்திரமா இருக்கலாம், இல்ல நான் யாருங்கிற விசாரணையா இருக்கலாம், அதுல முழு ஈடுபாட்டோட மத்த எல்லா தேவையில்லாத எண்ணங்களையும் கவனச்சிதறல்களையும் தவிர்த்து மனசை அதிலேயே நிலைநிறுத்த பழகணுங்கிறார்.
ம்.
இதுதான் வைராக்கியம் மற்றும் ஏகாக்கிரதை. இந்த உடல் மனரீதியான ஒழுக்கங்கள் மனசுக்கு நுட்பமான ஆன்மீக உண்மைகளை கிரகிக்கிறதுக்கும் அதுல லயிக்கிறதுக்குமான வலிமையையும் தகுதியையும் கொடுக்கும்.
சரி, வேற ஏதாவது?
இன்னொன்னு, டாக் ஒன் சிக்ஸ்டி ஒன்ல ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா சக்தி வாய்ந்த அறிவுரை இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க வேலையை சரியா பார்க்கட்டும், மத்தத பத்தி கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஓஹோ, நம்ம வேலையை சரியா செய்யறதே ஒரு சாதனை மாதிரி.
ஆமா, நம்ம அன்றாட கடமைகளை, பொறுப்புகளை மனசாட்சியோட சரியா செய்யறது கூட ஒரு விதமான சாதனை தான். அதுவும் மனச பக்குவப்படுத்தும்.
ஆக ஸ்ரீ ரமண மகரிஷியோட இந்த ஞானத் துளிகளை நாம இப்ப கொஞ்சம் ஆழமா அலசுனதுல ஒரு முழுமையான ஆன்மீக பாதை நம்ம கண் முன்னால தெரியுது.
ஆமா,
அது கடவுள் நம்பிக்கை, முழு சரணாகதியில ஆரம்பிச்சு நாம ஜபம், தியானம், பக்தி மூலமா மனச பக்குவப்படுத்தி குரு இறைவனோட அருளை பெற்று நம்ம விடாமுயற்சியோட செய்யற சாதனை வழியா கடைசியில நமக்குள்ள இருக்கிற மெய்ப்பொருளை, நம்ம உண்மையான ஆத்மஸ்வரூபத்தை உணர்றதுல முடியுது.
சரிதான்.
இது ஏதோ கற்பனையான தத்துவ விவாதம் மாதிரி இல்லாம ரொம்ப நேரடியான நடைமுறைக்கு ஏத்த வழிகாட்டலா இருக்கிறது நல்லா தெரியுது.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதோட மையக்கருத்தே அதுதான். மனம்தான் மெய்ஞானத்தை அடையறதுக்கு முக்கிய கருவி. ஆனா அதே மனம்தான் அதோட பழைய பழக்க வழக்கங்களால, வாசனைகளால நமக்கு மிகப்பெரிய தடையும் கூட.
சரி.
அதனால முதல் படி இந்த பழைய வாசனைகளை அடையாளம் கண்டு அதை தாண்டி போறதுக்கான பயிற்சி மூலமா மனச வலிமையா, தூய்மையா, சாத்வீகமா மாத்துறது.
ம்.
அப்புறம் அப்படி பக்குவப்பட்ட மனச வெளி உலகத்தில் இருந்து திருப்பி உள்முகமா செலுத்தி கடவுளையோ ஆத்மாவையோ குருவையோ தியானிச்சு அதன் மூலமா குருவோட இறைவனோட அருளை பெறறதுக்கு தொடர்ந்து முயற்சி செய்யணும்.
இந்த முயற்சி தொடர்ந்து தேவைன்னு சொல்றீங்க.
ஆமா, இந்த முயற்சிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் செஞ்சு முடிக்கிற விஷயம் இல்ல. அது நம்ம வாழ்நாள் முழுசும் தொடர வேண்டிய ஒரு பயணம். ஞானம் அல்லது உணர்தலுங்கிறது இறுதியானதுனாலும் அதை அடைஞ்சு அதுல நிலைச்சு நிக்கிறதுக்கான வழி தொடர்ச்சியான முயற்சியும் பயிற்சியும் விழிப்புணர்வும் நிறைஞ்சது.
இந்த ஆழமான அலசலோட நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி. மகரிஷி ஞானிகளோட சேர்க்கை, அதாவது சத்சங்கத்தோட முக்கியத்துவத்தை, அவங்களோட மென்டல் அட்மாஸ்பியர் பத்தி talk two nought nine, two twenty three மாதிரி இடங்கள்ல ரொம்ப வலியுறுத்துறாரு இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமா சொல்றாரு.
அவங்களோட பௌதீக பிரசன்ஸே நம்மள உயர்த்தும்னு சொல்றார். ஆனா இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல நம்மால எப்பவும் ஒரு ஞானியோட நேரடியா பிசிக்கலா இருக்க முடியாம போகலாம்.
உண்மைதான்.
அப்படிப்பட்ட சூழல்ல அவங்களோட எழுத்துக்கள், போதனைகள், அவங்க வாழ்ந்த வாழ்க்கைய பத்தின பதிவுகள், இதையெல்லாம் படிக்கிறது மூலமாவும் தியானிக்கிறது மூலமாவும் அந்த ஞானிகளோட மனச்சூழலை, அந்த சத்சங்கத்தோட பலனை நமக்குள்ள நாம எப்படி உருவாக்கிக்க முடியும்?
ம், நல்ல கேள்வி.
அந்த ஞானிகளோட அருளையும் வழிகாட்டுதலையும் நாம எப்படி உண்மையா அனுபவபூர்வமா உணர முடியும்? இத நீங்க தொடர்ந்து சிந்திக்கவும் ஆராயவும் வேண்டிய ஒரு கேள்வி. மகரிஷியோட இந்த ஞான துளிகள் உங்க ஆன்மீக பயணத்துக்கு நிச்சயம் ஒளியூட்டும்னு நம்புறோம்.
நிச்சயமா.